அமெரிக்காவின் பொருளாதார அழுத்தங்கள் மற்றும் அதிக வரி சுமைகள் இருந்தாலும் ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை தொடரும் என இந்தியா உறுதி செய்துள்ளது. சமீபத்தில் ரூபாய் மற்றும் ரஷ்ய ரூபிள் மூலம் வர்த்தகத்தை எளிதாக்க அரசு மற்றும் ரிசர்வ் வங்கி பல நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளன. அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் இந்திய பொருட்களுக்கு இருபத்தைந்து சதவீத வரியும் ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதற்கு கூடுதலாக இருபத்தைந்து சதவீத வரியும் விதித்துள்ளார். இருப்பினும் இந்தியா தனது எரிசக்தி தேவைகளை பூர்த்தி செய்யும் நோக்கில் ரஷ்யாவுடன் எண்ணெய் வர்த்தகத்தை தொடர முடிவு செய்துள்ளது. ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி ரிசர்வ் வங்கி ஒரு முக்கிய உத்தரவை வெளியிட்டது. அதில் அங்கீகரிக்கப்பட்ட டீலர் வகை ஒன்று வங்கிகள் மத்திய வங்கியின் முன்பதிவு அனுமதியின்றி வெளிநாட்டு வங்கிகளுக்கு சிறப்பு ரூபாய் வோஸ்ட்ரோ கணக்குகளை தொடங்கலாம் என்று அறிவித்தது. இதற்கு முன்பு இத்தகைய கணக்குகளை தொடங்குவதற்கு ஆர்பிஐயின் அனுமதி அவசியமாக இருந்தது. மேலும் சமீபத்தில் வோஸ்ட்ரோ கணக்குகளில் இருக்கும் பணத்தை அரசு பத்திரங்கள் மற்றும் கருவூல பத்திரங்களில் எளிதாக முதலீடு செய்ய அனுமதி வழங்கப்பட்டது. இது வங்கிகளுக்கான வர்த்தக செயல்முறைகளை விரைவுபடுத்தி ரூபாய் அடிப்படையிலான சர்வதேச பரிவர்த்தனைகளை சுலபமாக்கும். வோஸ்ட்ரோ கணக்கு என்பது ஒரு உள்நாட்டு வங்கி வெளிநாட்டு வங்கியின் பணத்தை அதன் உள்ளூர் நாணயத்தில் வைத்திருக்கும் சிறப்பு வங்கி கணக்காகும். உதாரணமாக, ஒரு இந்திய வங்கி ரஷ்ய வங்கிக்காக இந்திய ரூபாயில் கணக்கை வைத்திருந்தால் அது வோஸ்ட்ரோ கணக்கு என்று அழைக்கப்படுகிறது. இது ரஷ்யாவுடன் நடைபெறும் எண்ணெய் வர்த்தகத்தில் டாலர் போன்ற மூன்றாம் நாணயத்தின் தேவையை நீக்கி நேரடியாக ரூபாயில் பரிவர்த்தனைகளை செய்யும் வாய்ப்பை ஏற்படுத்துகிறது. இதனால் நாணய மாற்றச் செலவு, விகித மாற்ற ஆபத்து மற்றும் பணம் செலுத்துவதில் ஏற்படும் தாமதங்கள் குறைகின்றன. ரஷ்யா தற்போது இந்தியாவிற்கு கச்சா எண்ணெய் வழங்கும் மிகப்பெரிய சப்ளையராக உள்ளது. ஆனால் ரஷ்யாவிலிருந்து இறக்குமதி அதிகமாகவும் இந்தியாவில் ரஷ்யாவுக்கான ஏற்றுமதி குறைவாகவும் இருப்பதால் பரிவர்த்தனைகளில் சிக்கல்கள் உருவாகின்றன. ஏராளமான இந்திய ரூபாய்கள் ரஷ்யாவில் வங்கிக் கணக்குகளில் டெபாசிட் செய்யப்பட்டுள்ளன. அமெரிக்க தடைகளால் பாதிக்கப்படாத சில ரஷ்ய நிறுவனங்கள் கூட ரூபாயை விட டாலரில் பணம் பெற விரும்புகின்றன. ரூபிளின் மதிப்பு அதிக அளவில் ஏற்றத்தாழ்வு அடைவதால் நேரடியாக ரூபாயில் பரிவர்த்தனை செய்வது சிரமமாகிறது. மேலும் மேற்கத்திய நாடுகள் விதித்த தடைகளால் ரஷ்ய வங்கிகள் ஸ்விஃப்ட் சர்வதேச பரிவர்த்தனை அமைப்பிலிருந்து விலக்கப்பட்டுள்ளதால் வங்கி பரிமாற்றங்கள் சிக்கலாகியுள்ளன. இந்த சவால்களை சமாளிக்க இந்தியா மற்றும் ரஷ்யா பல மாற்று முயற்சிகளை ஆராய்ந்து வருகின்றன. ரூபாய் ரூபிள் மாற்று விகித முறையை உருவாக்கி டாலர் சார்ந்த செலவுகளை குறைக்கும் திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. பரிவர்த்தனைகளின் நம்பகத்தன்மையை உறுதிப்படுத்த புதிய கண்காணிப்பு அமைப்புகள் உருவாக்கப்படுகின்றன. ஸ்விஃப்டுக்கு மாற்றாக பிற நிதி செய்தி பரிமாற்ற நெட்வொர்க்குகள் பயன்படுத்தப்படுவது பரிசீலனையில் உள்ளது. மேலும் ரஷ்ய நிறுவனங்கள் தங்களின் வோஸ்ட்ரோ கணக்கில் உள்ள ரூபாயை இந்திய அரசு பத்திரங்கள், பங்குகள் மற்றும் உள்கட்டமைப்பு திட்டங்களில் முதலீடு செய்ய ஆர்பிஐ அனுமதி கொடுத்துள்ளது. இத்துடன் டெபாசிட் செய்யப்பட்ட ரூபாயை மூன்றாம் நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய பயன்படுத்தப்படும் முன்மொழிவுகளும் பரிசீலிக்கப்படுகின்றன. இதன் மூலம் ரஷ்ய சப்ளையர்கள் அந்த ரூபாயை இந்தியாவிலிருந்து பொருட்களை ஆர்டர் செய்ய பயன்படுத்தலாம் மற்றும் பிற நாடுகளில் வெவ்வேறு நாணயங்களில் பணம் பெறலாம். குறிப்பாக இந்தியா, ரஷ்யா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஆகியவற்றை உள்ளடக்கிய முத்தரப்பு தீர்வு முறை குறித்தும் பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகின்றன.